ஆனால் வெளியேற்றப்படும் விந்து பெண்ணுறுப்பில் நுழைந்து உடன் வெளியில் வந்து விடுகிறது. விளக்கம் தேவை. இது ஒரு நேயரின் கேள்வி. செக்ஸ் உறவின் இறுதியில் ஆனால் வெளியேற்றப்படும் விந்து உள் சென்று வெளிவருவது என்பது இயல்பானதுதான். குழந்தையின்மைக்கான காரணமாகவும் செக்ஸ் இன்பம் கிடைக்காமல் போவதற்கும் இந்த விந்து உள் சென்று தங்காமல் வெளிவந்து விடுகிறது, இதுதான் காரணம் என்று பலர் நம்பிக்கொண்டிருக்கிறோம். உண்மையில் அது அல்ல. உள் சென்ற விந்து வெளிவருவது என்பது இயல்பானதுதான். விந்துவில் 95% விந்து நீர்மமும் 5% உயிரணுக்களும் உள்ளன. ஆனால் வெளியேற்றப்பட்டு பெண் பிறப்புறுப்பு வழியாக கருப்பையை நோக்கி பயணிக்கும் விந்து திரவம், அதில் 95% விந்து திரவமும் 5% உயிரணுக்களும் உள்ளன. 5% உயிரணுக்கள் மட்டுமே கர்ப்பப்பையை நோக்கி பயணிக்கின்றன. மீதமுள்ள 95% விந்து நீர்மம் வெளியில் வந்து விடுவது இயல்பானது. அதை பற்றி கவலை வேண்டாம். இது இயல்பானது. வெளியில் வருவது இயல்பானது. வெளியில் வரும் நேரம் என்பது நபருக்கு நபர் மாறுபடலாம். ஒரு சில நபருக்கு 5 நிமிடங்களில் வரலாம். ஒரு சில நபருக்கு ஒரு அரை மணி நேரம் வரை கூட விந்து வெளியில் வரும் நேரம் எடுத்துக்கொள்ளலாம். இது இயல்பானது. இதை பற்றி கவலை வேண்டாம்.